ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நான் வந்து உங்களுக்கு ஓட்டு கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். சிம்பிள் மெத்தட் தான். என்னன்னு சொன்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கை பொறுக்கிற சூட்டுல கொஞ்சம் சுடு தண்ணி, அதுக்கு பிறகு நாட்டு சர்க்கரை ஒரு நூறு கிராம் அளவுல இடிச்சு வச்சிருக்கிறேன்.
ආයුබෝවන් වාසනාවන්. வணக்கம். අවුරුදු හතේ එකක් ඔබේ ජීවිත වෙනස් කරන්නට, ඔබේ ජීවිත ගොඩනගන්නට එන් එල් බී අපිට හැකියාව ලැබුණා.
அதோட வந்து துருவுன தேங்காய் பூ வந்து ஒரு ஒரு தேங்காவை உடைச்சு அரைப்பாதியை திருவி வச்சிருக்கேன்.
ඉතින් හිතවතුනි, අදත් අපේ මේ සූදානම ඔබේ වාසනාවේ පැති මං මේ විදිහට ඉටු කර දෙන්නට.
அதோட வந்து நமக்கு கோதுமை மா, நீங்க இந்தியாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னா இதை மைதா மா அப்படின்னு சொல்லுவாங்க.
අදතර වරදකට මේ රට අධිපතින් உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கிய நம்பிக்கையை செலுத்தருகின்றோம் என் எல் பி ஜாதிக ஜயவர்தனவர்கள்.
அது நான் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். இதை வந்து முதல்ல நம்ம இந்த கோதுமை மாவை தண்ணி வச்சு ரொட்டிக்கு நம்ம எப்படி பிசைஞ்செடுப்போமோ அதே போலவே இதை வந்து குழைச்செடுப்போம்.
ඔව්, ඔබේ වාසනාවේ පසුබිම ඉටු කර දෙන්නට අද දවසේ රැගෙන ආ සුපිරි ත්‍යාගයන් මෙන්න මේ විදිහටයි අපි ඔබට මතක් කරන්නේ. බොන්සොට රුපියල් කෝටි හතයි දශම දෙකක්, එන් එල් බී හඳහනින් රුපියල් ලක්ෂ පනස් තුනක්, මෙගා පවර් මෙගා සුපිරි ත්‍යාගයට රුපියල් කෝටි හතළිස් පහයි දශම හතක්, සුපිරි ත්‍යාගයට රුපියල් කෝටියක්, ග්‍රෑන්ඩ් සුපිරි ත්‍යාගයටත් රුපියල් කෝටියක්, ධන විධානයෙන් රුපියල් කෝටි නවය දශම හයක්, ලකි සෙවන් වී I P තුනෙන් රුපියල් කෝටි දෙකයි දශම හතරක්, මහජන සම්පතෙන් රුපියල් කෝටි දෙකයි දශම හතක්, සුපිරි ත්‍යාගවල එකතු එකතු කරා රුපියල් කෝටි හැත්තෑවකට වැඩිය වටිනා මුදලක් තිබෙනවා.
இந்த தண்ணியை ஊத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பிரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ரொட்டிக்கு பிரட்டுற போல எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இந்த கப்புக்குள்ள, அதால இந்த உப்பு கரைஞ்சிருக்கும். இதுக்கு உப்பும் கணக்கா இருக்கும். நீங்க தண்ணி சேர்க்கும் போதே கப்புக்குள்ள கல் உப்பு சேர்த்துட்டு நீங்க இந்த சுடு தண்ணியை ஊற்றி அது குயிக்கா கரைஞ்சிரும்.
ඒ විතරක් නෙවෙයි, අද වෙනකොට අද සම්පත් තුනෙත් ඔබට ත්‍යාග වැඩි වැඩියෙන් දිනා ගන්නට පුළුවන්.
அப்ப நம்ம ரொட்டி பிரட்டும் போது அந்த உப்பு வந்து இந்த மாவுல நல்லா சேர்ந்திருக்கும், கணக்கா இருக்கும்.
ඊයේ ඔය සිට විසිහය වෙනිදාට ඔබේ පාට කාර්යයෙන් සුබ තොරතුරයි වුණේ. ගෝල්පත ලැබුණු බව ஏழு தசம் இரண்டு கோடி ரூபாய், என் எல் பி ஹந்தகன ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய், மெகா பவர்.
இப்ப நம்ம இதை வடிவா பிரட்டி எடுத்துக்கொள்வோம். சரி, இது வந்து நல்லா வந்து நம்ம உருட்டி எடுத்துட்டோம் ரொட்டிக்கு செய்யற மாதிரியே. இது இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதோட நீங்க கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு அப்பச்சோட சேர்த்து கொள்ளுங்களாம், சேர்த்து கொள்ளுங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். இப்ப நம்ம இதை வந்து எப்படி சுண்டுற அப்படின்றத பார்ப்போம். நம்ம அதுக்குள்ள வைக்கிறதுக்காக வேண்டி சுண்டி எடுக்கிறதுக்கு அடுப்புல சட்டியை வச்சுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சிடுவோம். வச்சுட்டு இப்ப வந்து சட்டி சூடாயிட்டு இப்ப நம்ம கால் கப் அளவு தண்ணி சேர்த்து கொள்வோம். சேர்த்துட்டு நம்ம இடிச்சு வச்சிருந்த இந்த சர்க்கரையையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். நாட்டு சர்க்கரையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து இது கரையட்டும். நம்ம அகப்ப விட்டு நல்லா கிண்டி கொண்டே இருப்போம். சர்க்கரை கரையட்டும், கட்டி இல்லாம நல்லா கரைச்செடுக்க வேணும். லோ ஃப்ளேம்ல வச்சுதான் நீங்க வந்து இந்த சர்க்கரையை வந்து கரைக்க வேணும். ஏன் கால் கப்பு தண்ணி ஊத்துறேன்னு சொன்னா கொஞ்சமா தானே ஊத்தணும், அதை விட குறைவா ஊத்துனாலும் சரி. என்னன்னு சொன்னா இந்த சர்க்கரையும் அந்த தண்ணியும் சேர்ந்து கரையும் போது நமக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாவே இந்த பானம் வந்து கிடைக்கும். அதால நம்ம வச்சிருக்கிற தேங்காய் பூவுக்கு கூடுதலா வரக்கூடாது இந்த பானம். அதால வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த சர்க்கரையை விட்டோம்னு சொன்னா கணக்கா வந்து சேரும். இது கரையும் போது இதே அளவுக்கு நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் க சேர்ப்பா வந்து சேரும்.
இது வந்து நல்லா கரைஞ்சிட்டு அப்ப இந்த டைம்ல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இப்படி கொதி வரும்போது நீங்க துருவி வச்சிருந்த தேங்காய் பூவை இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா வந்து கலந்து விடுங்க. இதோட நீங்க நட்ஸ் எதுவும் சேர்க்க போறீங்கன்னு சொன்னா நிலக்கடலை, பாசிப்பயிறு, பிறகு கஜு எல்லாமே சேர்த்து கொள்ளலாம். ஏதாச்சும் ஒன்று சேர்த்து கொள்ளலாம். அது சாப்பிடும்போது கடிபடும் போது நல்லா இருக்கும் நமக்கு. தண்ணி வத்தட்டும், அது வரைக்கும் அகப்ப விட்டு சுண்டி கொண்டே இருப்பான். உங்களுக்கு இந்த கலர் போதாது அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு கரண்டி ஒயிட் சுகர் போட்டு அடுப்புல வந்து மிதமான சூட்டுல வச்சீங்கன்னு சொன்னா அது வந்து உருகி வரும். உருகி வர கரண்டி விட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்சமா தண்ணி விட்டுட்டு கலந்துட்டு இதோட வந்து சேர்த்து கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சுண்டுன வாசம் வந்துட்டுது. இந்த வாசம் வந்தாவே நீங்க நினைக்க வேண்டியதான் நல்லா வந்து சுண்டுபட்டுதுன்னு சொல்லி. இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, ஒட்டல்ல. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து ஓஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுவோம். நம்ம ஒரு பிளேட்ல மாத்திட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம ரெண்டுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். மாவையும் வந்து அழகா வந்து ரொட்டி பதத்துல செஞ்சு வச்சிருக்கோம். அதே போல சுண்டலையும் சுண்டி எடுத்தாச்சு. இப்ப இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளா வந்து நம்ம இந்த மாவு வந்து பிடிச்செடுக்கணும். குட்டி குட்டி உருண்டைகளா எடுத்துட்டு நல்லா கையில வச்சு உருட்டணும். இப்படி ஈஸியா தட்டி வச்சுட்டு இப்படி கையெடுத்து இப்படி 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 செஞ்சீங்கன்னு சொன்னா அது வந்து வடிவா ரவுண்ட் ஷேப்ல வரும். கைகளை வச்சு இப்படி இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா சரி, உள்ளுக்க வச்சு மெல்லிசா அடுக்கணும். இதை மெல்லிசா அடுத்தீங்கன்னு சொன்னா தான் இந்த அடப்பம் இதுல வைக்கும் போது வெளியே வராம நல்லா இருக்கும். கடினமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா உள்ளுக்க இருக்கிறது அந்த என்ன சொல்ற உள்ளுக்கு அவியாது. மெல்லிசா அடுத்தீங்கன்னு சொன்னா இந்த மாவு எல்லாமே அவிஞ்சிரும். இப்ப இப்படி இந்த ஷேப்ல வச்சுட்டு இதுல நம்ம வச்சிருந்த செஞ்சு வச்சிருந்ததுல ஒரு கரண்டி எடுத்து இப்படி வச்சு விடுங்க. அதுக்குள்ள இப்படி வச்சுட்டு இத இப்படியோ மூடி விடுங்க. இப்படியோ மூடிட்டு இப்படி மூடிட்டு நீங்க இப்படி வடிவ அழுத்தம் கொடுங்க. உள்ள கீழே மேல கீழே அமர்த்தி பிடிச்சி மேல அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி பல்லு பல்லு மாதிரி கைகளால வச்சு விடுங்க.
இங்க பாருங்க, நம்மளோட கைகளாலே எவ்வளவு அழகா இது வந்திருக்குன்னு சொல்லி இப்படி வச்சு நம்மளோட கைகளாலேயே அழகா செய்யலாம். இப்படி இப்படி செஞ்சுட்டு நீங்க வந்து ஒரு டீஸ்ல வந்து இதை வந்து எல்லாத்தையுமே செஞ்சு எடுப்போம். முதல்ல இது வந்து லாஸ்டா நான் வந்து செய்யறது. இதுக்குள்ள இப்படி இப்படித்தான் செய்யறது. நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் இப்ப திரும்ப ஒரு அடுத்து நான் இப்படி இப்படி செஞ்சு செஞ்சு போக போக உங்களுக்கு இது இப்படி வரும். வந்தோடனே இப்படி வச்சுட்டு அதுக்குள்ள இதை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு இது இப்படியோ ஷேப்பா மூடி மூடிட்டு இப்படி ஏண்டா ஓட்டு கொழுக்கட்டை தானே இது, இதை கொஞ்சம் அமர்த்தி விடணும் நீங்க. அப்பதான் அது வந்து அந்த ஓட்டுல வந்து வடிவா இருக்கும். இப்ப நீங்க இது மொத்தமா எடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து கொழுக்கட்டை நம்ம அவிச்செடுக்கிறதுக்கு தான் அது சரி. நம்ம இது வந்து ரொட்டி போல தானே சுட்டுத்தானே எடுக்க போறோம். அப்ப அதால இப்படி வச்சுட்டு கையாலே இவ்வளவு அழகா இதுக்கு வந்து பல் வைக்கலாம்னு பாருங்களா. இப்படி இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி நல்லா அழகா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன் நான். இங்க பாருங்க, எல்லாமே செஞ்சாச்சு. இதை இப்ப நம்ம சுட்டெடுத்தோம்னு சொன்னா சரி. இப்ப நம்ம அடுப்புல சட்டியை வச்சுட்டு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அடுப்பு வந்து சூடாகட்டும். அது வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து இப்படி இந்த சட்டியில ஊத்தி விடுங்க. ஊத்திட்டு வடிவா வந்து எல்லா இடமும் படுற போல இப்படி செஞ்சு விடுங்க. செஞ்சுட்டு எல்லா பக்கமுமே படணும். ஏன்னு சொன்னா நம்ம சுட்டுத்தானே எடுக்க போறோம். இது வந்து அவிக்கல, நம்ம இந்த ஓட்டுல வச்சு எடுக்க போறோம். அதான் அதுக்கு ஓட்டு கொழுக்கட்டை என்று வந்தது பேர். இப்ப இது வந்து சூடு வந்துட்டாண்டு பார்ப்போம். லோ ஃப்ளேம்ல தான் வைக்கணும் நீங்க. என்னன்னு சொன்னா மீடியமா வச்சா கூடியும் கருகிரும். அப்ப அது அவிய வேணும் தானே ஓட்டுல இருந்து. அதுக்காக வேண்டி லோ ஃப்ளேம்ல வச்சீங்கன்னு சொன்னா அது வந்து வெந்து வரும். மா எல்லாமே வெந்து நமக்கு நல்ல வடிவா வந்து சேரும். சரி, இப்ப சூடாயிட்டு நம்ம வந்து ஒண்டொண்டா வச்சிருவோம்.
நம்ம செஞ்சு வச்சிருந்ததை இதுல ஒன்று ஒன்றா வச்சிருவோம். நம்ம வந்து அஞ்சு கொழுக்கட்டை வச்சிருக்கிறோம். அந்த நம்ம விட்ட எண்ணெய் வந்து எப்படி பொரியுதுன்னு பாருங்க. நீங்க வந்து இதை நம்ம சு நம்ம ஓட்டல வச்சுதான் இதை ஓட்டுற கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, ஓட்டு ரொட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா விட்டுருக்கோம்னா அது கொஞ்சம் பொரியுது. நல்லா அவியட்டும், அவிஞ்சி வேகி வரட்டும்.
இங்கே பாருங்கோ, எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சது போல் வந்துட்டுது. நம்ம ஓட்டில் வச்சு செஞ்சது எல்லாமே. இதை வந்து எடுத்து வச்சிருவோம். அடுத்தது வந்து அஞ்சு ஓட்டு கொழுக்கட்டை தான் இருக்குது. இப்போ அதை முடிச்சிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து எடுத்து போட்டுருவோம். அதில் போட்டுட்டு நான் வந்து லாஸ்ட்டாக இதை வந்து ரெண்டையுமே வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குமான்னு சொல்லி.
இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி உங்களோட வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே சைட்டு எல்லாமே வந்து ஈவனாக பொரிஞ்சிருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அடுத்ததையும் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். இதையும் வந்து எடுத்துட்டு சர்வ் பண்ணால் சரி. ஓகே, நம்ம இப்போ ஓட்டு ரொட்டி செஞ்சிட்டோம். இந்த சிம்பிளான ரெசிப்பியை நீங்களும் உங்களோட வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த நான் வந்து இப்போ இங்கே பாருங்க, நம்ம வச்ச அடப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மறந்துடக்கூடாது. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் அப்பச்சோடா ஒரு பிஞ்சளவுக்கு நீங்கள் சேர்த்து கொள்ளணும். சேர்த்தா தான் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம வச்ச இந்த அடப்பம் எவ்வளோ சுவையாக இருக்குன்னு பாருங்க. எச்சில் ஊறும் நாக்கில் அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி மறக்காமல் இதே போல் உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.